நம்மை படைத்த இறைவனுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். நம்ம எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப அன்பாக நடந்துக்கணும், பரிவுடனும் நடந்துக்கணும். யாருக்கிட்டையுமே நம்மளுடைய வெறுப்பை காட்டக்கூடாது. எல்லாத்துக்கிட்டையும் நம்மளுடைய சந்தோஷத்தை தான் பகிர்ந்துக்கணும். நம்மளுடைய விருந்தினரை ரொம்பவுமே கண்ணியமான முறையில தான் நடத்தணும் அப்படின்னு இஸ்லாம் நமக்கு சொல்லித்தருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல் யுக்ரிம் வைஃபஹ். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தன் விருந்தினரை கண்ணியப்படுத்தட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இது புகாரிலையும் முஸ்லீம்லையும் பதிவாகி இருக்கு. இதுபடி தான் எல்லா நபித்தோழர்களும் நபித்தோழியர்களும் நடந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இதுலையும் அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இந்த விஷயத்துல ஒரு பெரிய முன்மாதிரி மனிதர்களா இருக்காங்க. இவங்கள மாதிரியான மனித வரலாற்றில் எந்த வரலாறையுமே நம்மளால பார்க்க முடியாது. அவ்வளோ பெரிய விஷயமா இவங்க தோன்றாங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு விருந்தினர் வராங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மனைவி கிட்ட போய் சாப்பிட ஏதாவது உணவு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க இன்னைக்கு எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய தோழர்கள் கிட்ட போய் கேட்குறாங்க, இன்னைக்கு இந்த அடியானுக்கு யார் உணவளிக்க போறா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எந்திரிச்சு, யா ரசூலுல்லாஹ், இவருக்கு நான் உணவளிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் மகிழ்ச்சியோட அவங்களோட அனுப்பி வைக்கிறாங்க. அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட போய் கேட்குறாங்க, உணவு ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, குழந்தைகளுக்காக கொஞ்சமாக சமைச்சு வச்சிருக்கேன், அது தவிர அல்லாஹ் மேலே ஆணையா வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, பிரச்சனை இல்லை, நீ குழந்தைகளை தாளாட்டி தூங்க வச்சிரு, அவங்க தூங்கிடுவாங்க, அதுக்கப்புறமா நான் அவரை கூட்டிட்டு வரேன், நீ விளக்க சரி பண்ற மாதிரி போய் விளக்க அணைச்சு விட்டுரு, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்ற மாதிரி சைகை மட்டும் செய்யலாம், அவர் மட்டும் திருப்தியாக சாப்பிட்டுட்டு போகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் அந்த இரவுல செய்கிறாங்க. இப்படியே அந்த இரவும் கழியுது. அவரும் திருப்தியோட உணவு உண்ணிட்டு அங்கேருந்து போறாங்க. மறுநாள் காலையில அந்த இரவு நடந்த விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நாவினால் ஒரு புனிதமான குர்ஆன் வசனமா வெளியிடப்படுது. அவர்கள் அவர்களை விட மற்றவர்களுக்கு முன்னுரிமை அளிப்பார்கள், அவருக்கு தேவை இருப்பினும் சரியே. இது குர்ஆன்ல 59வது அத்தியாயம் 9வது வசனத்துல பதிவாகி இருக்கு. தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்கள் இருவருடைய செயலும் அல்லாஹ்வுடைய ரொம்பவுமே விருப்பமான ஒரு செயலாகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் கிட்ட பிரார்த்தனை செய்றாங்க. இன்னைக்கு நம்ம அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தன்னுடைய விருந்தினரை எந்த அளவுக்கு கண்ணியமான முறையில் நடத்துறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இது தொடர்பாக ரெண்டு சம்பவங்கள் நடந்திருக்கு. நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு சம்பவத்தை பற்றி மட்டும் சொன்னேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் இன்னொரு சம்பவத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.